டியர் ஸ்டூடெண்ட்ஸ், இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாதீங்க. நீங்கள் tenth public Tamil எக்ஸாமில் ஈஸியாக ஒன் மார்க் எடுக்கணும் அப்படின்னா இந்த ஒரு வீடியோவில் இருக்குது. இதுக்கான பிடிஎஃப் லிங்க்கை நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறேன். மறக்காமல் இதை நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. இந்த கொஷின்ஸை நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். கண்டிப்பாக இதில் இருந்து ஒன் மார்க் நிச்சயம் வரும். அது என்ன வீடியோன்னு தானே கேட்குறீங்க. அது என்ன வீடியோன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்துக்கிறீங்க அப்படின்னாலும், இல்லை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் பார்க்குறீங்க அப்படின்னாலும் மறக்காமல் அதை ஒன்றை மட்டும் பண்ணிவிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அழுத்தி ஆளுங்க நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருங்க. வாங்க, அது என்ன அப்படிங்கிறத இந்த காணொலி பார்த்துடலாம். டியர் ஸ்டூடெண்ட்ஸ், நான் சொன்னது இந்த வினாத்தாள் தான். நேற்று இந்த வினாத்தாள் பார்த்தோம். இந்த வினாத்தாளுக்கான பிடிஎஃப் லிங்கை வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். மறக்காமல் டவுன்லோட் பண்ணி ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. இது வந்து இப்போ நான் விடை குறிப்பு தான் சொல்ல போகிறேன். இதுக்கான விடைகளை தான் பார்க்க போகிறோம். இந்த விடைகளை முதல்ல பார்த்துட்டு நீங்கள் டெஸ்ட் எழுத வேணாம். மேலே பிடிஎஃபோட லிங்க்கை முதல்ல நீங்கள் டவுன்லோட் பண்ணி அதை வந்து ஆன்சர் எழுதி பாருங்கள். அப்புறமேட்டு இந்த விடை குறிப்பை வச்சு நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. இது சேலம் மாவட்டத்தில் நடைபெற்ற ஜூன் மாத தேர்வுல இருந்து முதல் திருப்புதல் தேர்வு வரைக்கும் நடைபெற்ற ஒரு மதிப்பெண் வினாக்களை கொண்டு மேலும் சில கூடுதல் வினாக்கள் சேர்க்கப்பட்டு நூறு மதிப்பெண்களுக்கான வினாத்தாள் இங்கு கொடுக்கப்பட்டுள்ளது. கண்டிப்பாக இதில் இருந்து உங்களுக்கு பொதுத் தேர்வில் நிச்சயம் வினாக்கள் அமையும். அதனால இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க. எல்லா விடைகளையும் இப்போ நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். இது உங்களுக்கு ப்ராக்டிஸ் ஆகிற மாதிரி இருக்கும். ஸோ மாணவர்களே, வாங்க விடைக்குள்ள போயிடலாம். மொத்தம் நூறு மார்க்கு. இது அறுபது வந்து பார்த்தீங்கன்னா சூஸ் the best ஆன்சராக இருக்கும். நாற்பது வந்து பார்த்தீங்கன்னா பத்து பாட்டு கொடுத்து நாலு நாலு கொஷின் கொடுத்து நாற்பது ஒன் மார்க்ஸ். ஸோ மொத்தம் நூறு மார்க். காலக்கடிதம் கவிதையில் இடம்பெற்ற தொடர் இகழ்ந்தால் என் மனம் இறந்து விடாது. இந்த இடத்துல இல்லு விட்டுட்டாங்க, அதை வந்து நம்ம கரெக்ஷன் பண்ணிக்கலாம். கூட்டப்பெயரை காண்க. புல் கட்டு. என் தமிழ்னா எம் கூட்டல் தமிழ் கூட்டல் நா. நாடும் மொழியும் நமது திருக்கண்கள் பாரதியார். கேட்டவர் மகிழ பாடிய பாடல் இது. பாடல் கேட்டவர். நான் முழுசா படிக்கல, டைம் இல்லைங்கிறதுனால ஷார்ட்டாக சொல்கிறேன். பச்சை நிழல் என்ற நூலை எழுதியவர் உதயசங்கர். நதிவெள்ளம் காய்ந்து விட்டால் நதி செய்த குற்றமில்லை கண்ணதாசன். காய்ந்த இலையும் காய்ந்த தோகையும் நிலத்துக்கு நல்ல உரங்கள் சருகும் சண்டும். புதிருக்கான விடையை காண்க. நான்கெழுத்தில் கண் சிமிட்டும் கடை இரண்டு நீந்தி செல்லும் விண்மீன். பனையின் இளநிலை வடலி. எத்திசையிலிருந்து வீசும் காற்று தென்றல் எனப்படுகிறது தெற்கு. வேர்க்கடலை மிளகாய் விதை மாங்கொட்டை ஆகியவற்றை குறிக்கும் பயிர் வகை மணிப்பெயர் வகை. மகிழுந்து வருமா எழுவாய் தொடர். பரிபாடல் அடியில் விசும்பில் இசையில் வானத்தையும் பேரொளியும். சில பேர் வந்து வான்வெளியில் பேரொளின்னு சொல்றாங்க. ஸோ இந்த ரெண்டுல எது விடை கரெக்டுங்கிறது நம்ம அரசாங்கத்திட்ட கேட்டு, தேர்வுத்துறையில் கேட்டு நம்ம வந்து இதற்கான தெளிவான ஒரு விள விளக்கத்தை வீடியோவை போடுறோம். கீழ்காண்பனவற்றுள் எந்த இலக்கியம் பிறமொழி படைப்பினை தழுவி தமிழில் எழுதப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கம்பராமாயணம். பன்மொழி புலவர் என அழைக்கப்படுபவர் அப்பாதுரையார். நச்சப்படாதவன் செல்வம் விரும்பப்படாதவன். காசி நக காசிகாண்டம் என்பது காசி நகரத்தின் பெருமையை பாடும் நூல். தூக்கு மேடை எனும் நாடகத்தின் பாராட்டு விழாவில் தான் கலைஞர் என்ற சிறப்பு பெயர் வழங்கப்பட்டது. கலைஞர் என்ற சிறப்பு பெயர் எப்போது வழங்கப்பட்டது? நச்சிலைவேல் கோக்கோதை நாடு, நல்யானை கோக்கிள்ளி நாடு ஆகிய தொடரில் குறிப்பிடப்படுகின்ற நாடுகள் சேர நாடு, சோழ நாடு. பழமொழியை நிறைவு செய்க. உப்பில்லா பண்டம் குப்பையிலே. மேக சந்தேசம் என்ற நூலை எழுதியவர் காளிதாசர். அமைச்சர் நாளை விழாவிற்கு வருகிறார். இத்தொடரில் இடம்பெற்றுள்ள வலுவமைதி கால வலுவமைதி. சிறுவர் நாடோடி கதைகள் என்ற நூலின் ஆசிரியர் கி ராஜநாராயணன். நாற்றிசையும் செல்லாத நாடிலே தொடரில் இடம்பெற்றுள்ள தமிழன் இந்த சா சாமா இருக்குது இதுதான். மையோ மரகதமோ மறி கடலோ மலை முகிலோ பாடல் அடியில் குறிப்பிடப்படாத நிறம் பழுப்பு. கூற்று ஒன்று, போராட்ட பண்புடனே வளர்ந்தவர் கலைஞர். கூற்று ரெண்டு, அவருக்குள் இருந்த கலைத்தன்மை வளர அது உதவியது. கூற்று ஒன்று மற்றும் இரண்டு சரி. சித்திரை வைகாசி மாதங்களை இளவேனில் காலம் என்பர். குளிர்காலத்தை பொழுதாக கொண்ட நிலங்கள் குறிஞ்சி மருதம் நெய்தல் நிலங்கள். ஒரு சொற்றொடரில் ஒரு எழு ஓர் எழுவாயோ பல எழுவாய்களோ வந்து ஒரு பயனை கொண்டு முடிவது தொடர் சொற்றொடர். தக்கையின் மீது நான்கு கண்கள் சா கந்தசாமி. சரியான அகரவரிசை உழவு ஏர் மண் மாடு. தமிழினத்தை ஒன்றுபடுத்தும் இலக்கியமாக மபொசி கருதியது சிலப்பதிகாரம். உலகமே வறுமையுற்றாலும் கொடுப்பவன் என்றும் பொருளின் இருப்பை கூட அறியாமல் கொடுப்பவன் என்றும் பாராட்டப்படுவோர் அதியன் பெருஞ்சாத்தன். காருகர் என்பதன் பொருள் நெய்பவர். இரு நாட்டு அரசர்களும் தும்பை பூவை சூடி போரிடுவதன் காரணம் வலிமையை நிலைநாட்டல். மாலவன் குன்றம் போனால் என்ன, வேலவன் குன்றமாவது எங்களுக்கு வேண்டும். திருப்பதியும் திருத்தணியும். பொருந்தும் விடைவரிசையை தேர்ந்தெடுக்க. இது வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ ஒன் ஃபோர் டூ. அறிஞருக்கு நூல் அறிஞரது நூல் ஆகிய சொற்றொடர்களில் பொருளை வேறுபடுத்த காரணமாக அமைவது வேற்றுமை உருபு. பூக்கையை குவித்து பூவே புரிவோடு காக்க என்று எலிசபெத் கருணையன் எலிசபெத்துக்காக வேண்டினார். காலில் அணியும் அணிகலன் கிண்கிணி. வலிமிகின் வழி இல்லை என கூறுபவர் ஐயூர் முடவனார். சொல்ல பயன் சொல்ல பயன்படுவர் சான்றோர் கரும்பு போல் கொல்ல பயன்படும் கீழ். இதில் பயின்றுள்ள அணி ஓமை அணி. எப்படி ஓமை அணின்னு பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, போலுங்கிற ஓம உருபு வெளிப்பட்டிருக்கிறது, அதனால் இது வந்து ஓமை அணி. சான்றோர் செல்வம் என்பது சேர்ந்தோர் புன்கண் அஞ்சும் பண்பின் மென்கண் செல்வம் செல்வம் என்பதுவே என குறிப்பிடும் நூல் நற்றிணை.
கூட்டப்பெயரை காண்க. கீரை கட்டு. பின்வருவனவற்றுள் முறையான தொடர். தமிழர் பண்பாட்டில் வாழை இலைக்கு தனித்த இடம் உண்டு. நன்மொழி என்பது பண்புத்தொகை. படற்கை பெயரை குறிப்பது அவர். செய்தி ஒன்று, ஒவ்வொரு ஆண்டும் ஜூன் பதினைந்தாம் பதினைந்தை உலக காற்று நாளாக கொண்டாடுகிறோம். செய்தி இரண்டு, காற்றாலை மின் உற்பத்தியில் இந்தியாவில் தமிழகம் இரண்டாம் இடம் என்பது எனக்கு பெருமையை. செய்தி மூன்று, இந்தியாவிற்கு தேவையான மழையளவு எழுபது விழுக்காடு மழையை தென்மேற்கு பருவக்காற்றாக கொடுக்கிறது. செய்தி ஒன்று மூணு ஆகியன சரியே. ரவீந்திரநாத் தாகூர் டேஸ் மொழியில் எழுதிய கவிதை தொகுப்பான கீதாஞ்சலியை டேஸ் மொழியில் மொழிபெயர்த்த பிறகுதான் அவருக்கு நோபல் பரிசு. வங்காள ஆங்கில. சாகும்போது தமிழ் படித்து சாக வேண்டும், இந்த சாம்பலும் தமிழ் மணந்து வேக வேண்டும். க சச்சிதானந்தன். மூச்சு பயிற்சியை உடலை பாதுகாத்து வாழ்நாளை நீட்டிக்கும் என கூறுவர் திருமூலர். மாணவ நேசன் என்னும் கையெழுத்து ஏட்டை நடத்தியவர் கலைஞர். பண்ணென்னாம் பாடற்கே வென்றல் கண்ணென்னாம் கண்ணோட்டம் இல்லாத கண் இக்குறளில் பயின்று வரும் மணி. எடுத்துக்காட்டு உவமை அணி. இதில் போலங்கிற உருபு மறைந்து வந்திருக்குது, அதனால இது வந்து எடுத்துக்காட்டு உவமை அணி. சிலப்பதிகாரத்தில் மணிமேகலையும் அமைந்த பாவினம் அகவற்பா. வண்ணதாசனுக்கு சாகித்ய அகாதமி விருது பெற்று தந்த நூல் ஒரு சிறு இசை. கான் கூட்டல் அடை சரியான பொருளை தேர்க்க. கான்னா காடு, அடைனா சேர், ஸோ காட்டை சேர். மேன்மை தரும் அறம் என்பது கைமாறு கருதாமல் அறம் செய்வது. ஐம்பத்தொன்பது. விருந்தே புதுமை என்று தொல்காப்பியர் கூறியுள்ளார். இவ்விடைக்கேற்ற பொருத்தமான வினாவை தேர்க்க. விருந்து பற்றி தொல்காப்பியர் கூறியுள்ள கருத்து யாது? புதையல் என்னும் புதினத்தை எழுதியவர் கலைஞர். ஸோ மாணவர்களே, அறுபது ஒன் மார்க்கு முடிஞ்சது. இப்போ அடுத்தது பார்க்க போகிறது பாடலடி வினாக்களை பார்க்க போகிறோம். வீடியோ கொஞ்சம் லென்த்தாக இருந்தாலும் நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏன்னா எந்த ஒரு வினாவும் விடுபடக்கூடாது. நீங்கள் உங்கள் தேர்வில் ஒரு மார்க்கு கூட விடுபடக்கூடாது. ஸோ அதனால் இதை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கொஸ்டின் பேப்பரை டவுன்லோட் பண்ணி எக்ஸாம் எழுதுங்க. இன்னும் இரண்டு மாதிரி அடைவு தேர்வு உங்களுக்காக நாங்கள் ரெடி பண்ணிட்டு இருக்கிறோம். அது இன்னும் ஒரு ரெண்டு ஒரு நாளில் உங்களுக்கு கிடைச்சிரும். அதையும் மிஸ் பண்ணாமல் டவுன்லோட் பண்ணுங்கள். ஏன்னா ஒவ்வொரு மார்க்கும் முக்கியம். நூற்றுக்கு நூறு எடுத்தால் பத்தாயிரங்கிறது நமக்கு பரிசாக வழங்கப்படுகிறது. அதனால் கண்டிப்பாக நம்மளால் முடியுங்கிற நம்பிக்கையோட இந்த காணொலியை தொடர்ந்து பாருங்கள். பாருங்கள், விசும்பில் ஊழி ஊழ் ஊழ் இந்த பாடலுக்கு இப்பாடல் இடம்பெற்ற நூலை தேர்க்க. பரிபாடல். இப்பாடல் இடம்பெற்றுள்ள அடிமோனை உரு அரி உந்துவழி. ஊழ் ஊழ் சொல்லின் இலக்கண குறிப்பு. ரெண்டு ஒரே சொல் ரெண்டு முறை வர்றதுனால இது அடுக்கு தொடர்.
பாடலின் ஆசிரியர் தேர்ந்தெடுக்க கீரந்தையார். ஸோ ரெண்டாவது பாட்டு செந்தமிழ் செந்தி சுடரி ஒளி, இதுவும் அதே பாட்டு அதே சைடில் தான் கொடுத்துக்கிறாங்க. இப்பாடல் இடம்பெற்றுள்ள தன்பெயல் அப்படிங்கிற சொல்லின் பொருள் குளிர்ந்த மலை. செந்தி செம்மையான தீ பண்பு தொகை. பாடலை இயற்றியவர் கீரந்தையார். இப்பாடல் இடம்பெற்ற நூல் பரிபாடல். அடுத்தது உண்டாயின் பிறர் உண்ணத் தருவேன். இப்பாடலை இயற்றியவர் கண்ணதாசன். கவிஞருக்கு ஓமையாக கூறப்பட்டது வண்டு. பாடல் இடம்பெற்ற ஏபு சொற்கள். ஏபு சொற்கள்னா கடைசியில பார்க்கணும். கடைசியில ஒரே மாதிரி ஓசையிலையோ எழுத்துலையோ முடியும், அதுதான் ஏபு சொல். தட்டுவேன் தருவேன். இங்க பார்த்தீங்கன்னா வண்டா உண்டா ரெண்டும் ஒரே மாதிரி இருக்கு இல்லையா? வண்டு உண்டாங்க பார்த்தீங்கன்னா இந்த முதல்ல இருக்குது. வண்டா உண்டாங்கிறது ஃபர்ஸ்ட்ல இருக்கிறதுனால இது வராது. இங்க பாருங்க, தருவேன் தட்டுவேன் பாடலுடைய கடைசி இறுதியில் இருக்கிறதுனால இதை தான் நம்ம எழுதணும். அதுதான் ஏபு சொற்கள். பாடலில் இடம்பெற்றுள்ள கவிதையின் பெயர் காலக்கணிதம். அடுத்தது பாருங்க, செந்தமிழே உள்ளுயிரே என் தமிழ்னா என்பதை பிரித்தால் இவ்வாறு என் கூட்டல் தமிழ் கூட்டல் நா. செந்தமிழ் செம்மையான தமிழ் பண்பு தொகை. உள்ளுயிரே கவிஞர் யாரை அழைக்கிறார்? தமிழ் மொழியை. வேறார் புகழறியும் வேறார் என்பது வேற்று மொழியினர். அடுத்து பாருங்க, ஆழ நெடுந்திரை ஆறு கடந்து இவர் போவாரோ. பாட இடம்பெற்ற நூல் கம்பராமாயணம். பாடலை இயற்றியவர் கம்பர். நெடுந்திரை பண்புத்தொகை, நெடுமையான திரை, அதாவது நீண்ட திரை. பாடல் இடம்பெற்றுள்ள ஏபு சொற்கள் இது அதே மாதிரி தான் கடைசியாக இருக்கிறத பார்க்கணும். போவாரோ வில்லாலோ. இப்போ இதில் பாருங்க, தோழமை ஏழமை இருக்குது. இந்த தோழமை ஏழமை ரெண்டு ஒரே மாதிரி இருக்கிறதுனால பாருங்க, இது முதல்ல இருக்குது. ஸோ ஏபு அப்படின்னா கடைசியில் தான் பார்க்கணும். இங்கே பாருங்க, போவாரோ ஒரே ஓசை, ஓ ஓசையில் முடியுது, வில்லாலோ, அதனால் இதுதான் ஏபு சொல். அடுத்து பாருங்க, உய்முறை அறியேன். பாடலின் ஆசிரியர் வீரமாமுனிவர். இப்பாடல் இடம்பெற்ற நூல் தேம்பாவணி. பாடலில் இடம்பெற்றுள்ள எதுகை சொற்கள் செய் மெய்முறை செய்முறை, ரெண்டாவது எழுத்து ஒரே மாதிரி வருது. செய்முறை என்பதன் இலக்கண குறிப்பு வினைத்தொகை, காலம் கறந்த பெயரெச்சம். அடுத்து பாருங்க, கண்ணுள் வினையரும் மண்ணீட்டாளரும். இப்பாடல் இடம்பெற்ற நூல் சிலப்பதிகாரம். இப்பாடலின் ஆசிரியர் இளங்கோவடிகள். பாடலில் உள்ள சீர்மோனை கிளியினும் கிடையினும், சீர்னா பாருங்க சீர்மோனை கி கி இந்த வரிசையில பார்க்கறது தான் சீர். இப்போ இதில் பாருங்க, தருணர் துண்ணர் இருக்கு பார்த்தீங்கன்னா, தருணர் எங்க இருக்குன்னு பாருங்க, தருணர் இங்க இருக்குது, துண்ணர் இங்க இருக்குது.
மோனை அப்படின்னா முதல் சொல் பார்க்கணும். இதில் பாருங்கள், தா வரிசையில் இருக்குது. ஆனால் வந்து இது மேல், இது மேலடி, இது கீழடி அப்படின்னு சொல்லிட்டு இது வந்து அடிமோனை. இவங்க கேட்டது சீர்மோனை. ஸோ கேள்வியை நல்லா தெளிவாக படித்து புரிஞ்சுக்கிட்டு ஆன்சர் பண்ணுங்கள். அடியா சீரா அப்படிங்கிறத பார்த்துட்டு எழுதுங்க. மண்ணிட்டாளர் அப்படின்னா சிற்பி. அடுத்து பாருங்க, மேகங்கள் மிகவும் மென்மையானவை. இதழ் முகிக்கும் போது மேகங்கள் எவ்வாறு காட்சி தருகிறது? கண்ணம். மேகங்கள் கருணையுள்ளவை தாகங்கள் தீர்க்கும் போது. கவிதையில் இடம்பெற்றுள்ள மோனை சொற்கள் மேகங்கள் மென்மையானவை. நான் மாவரிசையில். கவிதையின் ஆசிரியர் நாகூர் ரூமி. அடுத்து பாருங்க, ஒன்பதாவது அடுத்த பாட்டு, காவல் உழவர் களத்தகத்து போரேறி. இப்பாடல் இடம்பெற்றுள்ள அதி அடியெதுகை சொற்கள் கொல் யானை நல் யானை. கொல் யானை என்பதன் இலக்கண குறிப்பு வினைத்தொகை. இப்பாடல் இடம்பெற்ற நூல் முத்தொள்ளாயிரம். இப்பாடல் இடம்பெற்றுள்ள அணி ஓமை அணி. எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே பாருங்க, போலுமே, இந்த போல் அப்படி போல் போன்ற இது மாதிரி வர வெளிப்பட்டு வெளிப்பட்டு வந்துச்சுன்னா அதுக்கு பேர் வந்து ஓமை அணி. இதை நோட் பண்ணிக்கோங்க. இது திருக்குறளுக்கும் பொருந்தும், செயலுக்கும் பொருந்தும். செம்பொன் அடிச்சிறு கிண்கிணி. இப்பாடலின் ஆசிரியர் குமர குருபரர். இப்பாடலின் ஆசிரியர் குமரகுருபரர். இப்பாடலில் இடம்பெற்றுள்ள பிள்ளை தமிழ் பருவம் செங்கீரை. குண்டலமும் குலைக்காதும் இலக்கண குறிப்பு என் உண்மை. கிண்கிணி அரைஞான் சுட்டி என்பன முறையே. காலில் அணிவது, இடையில் அணிவது, நெற்றியில் அணிவது. சரி மாணவர்களே, நூறு மதிப்பெண்களுக்கான விடைகளை இப்போ நம்ம பார்த்தோம். இதற்கான கொஸ்டின் பேப்பருடைய லிங்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அதே அதே இல்லாமல் வாட்ஸ்அப்லேயும் இந்த லிங்காக கொடுக்குறேன். மறக்காமல் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக பொதுத் தேர்வில் வரக்கூடிய ஒரு மதிப்பு.